மேற்குலக நாடுகளைப் போன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இ-கேட் எனப்படும் தானியங்கி எல்லை கட்டுப்பாடு மின் நுழைவாயில்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இது இலங்கையின் எல்லை மேலாண்மை மற்றும் பயண உள்கட்டமைப்பை நவீனமயமாக்கும் முக்கியமான நடவடிக்கையாக முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த திட்டத்தை சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு முன்னெடுத்து வருகிறது. பயணிகள் வருகை மற்றும் புறப்படும் நேரத்தை சேமிக்கவும் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை கூட்டவும் இ-கேட் அமைப்புகள் உதவ உள்ளன. உலகளாவிய தரத்துடன் ஒத்துப்போகும் வகையில் 4 வழி மின் நுழைவாயில்கள் மூலம் பயணிகள் தாங்களே தாங்களே சோதனைகளை செய்து பயணிக்கக்கூடிய வகையில் இந்த அமைப்பு காணப்படும். இலங்கையில் இப்போது வரை மின்னணு கடவுச்சீட்டுகள் வழங்கப்படவில்லை என்ற போதிலும் இந்த புதிய இ-கேட் அமைப்பு இயந்திரம் இனங்காணும் கடவுச்சீட்டுகளை கொண்ட வெளிநாட்டு பயணிகளுக்கும் முன்பதிவு செய்த கடவுச்சீட்டுகளை கொண்ட இலங்கை குடிமக்களுக்கும் பயன்படுத்த முடியும். இ-கேட் அமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்காக சர்வதேச தரத்துக்கு ஏற்ப செயல்பாட்டு நடைமுறைகளை உருவாக்க சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு ஒரு நிபுணரை நியமித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் இதனை நடைமுறைப்படுத்துகிறது. இதன் மூலம் சட்டங்களை மீறாமல் தெளிவான வழிகாட்டுதல்களுடன் பணிகள் ஒருங்கிணைக்கப்படும். இந்த திட்டம் முதலில் 2017ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டாலும் பல காரணங்களால் தாமதமானது. தற்போதைய அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு தேவையான அரசியல் ஆதரவை வழங்கி முன்னேற்றத்தை விரைவுபடுத்தி வருகிறது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் திட்டத்தின் முன்னேற்றத்தை கவனித்து ஒருங்கிணைப்பை மேம்படுத்தி வருகிறது.